வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இந்து புராணங்கள்ல சொல்ற கலியுகத்தோட முடிவு, அத பத்தின தீர்க்க தரிசனங்களை கொஞ்சம் விரிவா பார்க்கலான்னு இருக்கேன்.
கண்டிப்பா.
குறிப்பா mahabharatham, அப்புறம் garuda puranam. இதுல இருந்து இந்த யுக கணக்குகள், இந்த எச்சரிக்கைகள் எல்லாம் எதுக்கு? சும்மா பயமுறுத்தவா, இல்ல வேற ஏதாவது ஆழமான செய்தி இருக்கா? இத பத்தி கொஞ்சம் அலசலாமா?
ம் சரியா சொன்னீங்க. இந்த யுகங்களோட சுழற்சிங்கிறது நம்ம கால கணக்கீட்டுல ரொம்ப அடிப்படை. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரம், அப்புறம் கலியுகம்னு நாலு யுகம். இதுல சத்தியயுகத்துல தர்மம் முழுசா இருக்கும்.
ஆமா.
அப்புறம் போக போக, அதாவது திரேதா துவாபரத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு கலியுகத்துல தர்மம் ரொம்பவே குறைஞ்சிடும்னு சொல்றாங்க.
சரி.
புராணங்கள் படி கலியுகத்தோட மொத்த காலம் சுமார் நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அதுல நாம இப்போ ஒரு ஐயாயிரம் வருஷம் தான் தாண்டி இருக்கோம்.
ஓ, அப்படியா? இன்னும் நிறைய காலம் இருக்கா?
ஆமா, இன்னும் ரொம்ப காலம் இருக்கு. ஆனா இந்த தீர்க்க தரிசனங்கள் வந்து இந்த யுகத்துல மனிதர்களோட குணம் எப்படி இருக்கும், சமூகம் எப்படி போகும், இதுல இருந்து எப்படி மீளலாம்னு ஒரு வழிகாட்டுதல் மாதிரி. தர்மம் குறையும் போது என்ன நடக்கும்னு ஒரு முன்னெச்சரிக்கைன்னு வச்சுக்கலாம்.
சரி, அப்போ கலியுகத்தோட அந்த தன்மைய பாண்டவர்கள் எப்படி உணர்ந்தாங்க? மகாபாரதத்துல வருமே, அந்த கதையிலேருந்து ஆரம்பிக்கலாமா? யுதிஷ்டர் பட்டத்துக்கு வந்துட்டாரு, ஆனா மனசுல ஒரு உறுத்தல்.
ஆமா, போர் முடிஞ்சு எல்லாம் அமைதியான மாதிரி இருந்தாலும் அவருக்குள்ள kaliyugam வரப்போதேங்கிற கவலை, தர்மம் என்ன ஆகும், மனுஷங்க எப்படி மாறிடுவாங்களோன்னு, இதுதான் அவரோட பெரிய கவலையா இருந்துச்சு. வெளி எதிரிகளை விட இந்த உள் மாற்றம்தான் அவரை ரொம்ப பாதிச்சது.
மத்தவங்க எல்லாம் எதிரிகளை பத்தி பேசும்போது இவரோட கவலை வேற திசையில இருந்திருக்கு.
கரெக்ட். இந்த குழப்பத்தோட தான் அவங்க எல்லாரும் கிருஷ்ணரை பார்க்க போறாங்க.
கிருஷ்ணர் கிட்ட போன உடனே அவர் என்ன சொன்னார்? நேரடியா பதில் கிடைச்சதா?
இல்ல, அதுதான் சுவாரஸ்யமே. கிருஷ்ணர் வந்து, இத நான் சும்மா சொன்னா புரியாது, நீங்களே அனுபவத்துல பார்த்தாதான் அதோட தீவிரம் தெரியும்னு சொல்றாரு.
ஓ, அனுபவ பாடமா?
ஆமா, அஞ்சு பேரையும் தனித்தனியா அஞ்சு திசையில இருக்கிற காட்டுக்குள்ள போய் அங்க பாக்குற விசித்திரமான விஷயங்களை கவனிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாரு.
அந்த காட்சிகள் அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? யுதிஷ்டிரர் பார்த்த ரெண்டு துதிக்கை யானை, அர்ஜுனன் பார்த்த வேதம் தெரிஞ்ச பறவை செத்ததை தின்றது, பீமன் பார்த்த பசு தன்னோட கன்றையே பாசத்துல நக்கி காயப்படுத்துறது, சகாதேவன் பார்த்த சுத்தி தண்ணி இருந்தும் நடுவுல வறண்டு போன கிணறு, அப்புறம் நகுலன் பார்த்த
ஹம் ஆமா. சரி. ம் ஒரு பெரிய பாறைய ஒரு சின்ன செடி தடுத்து நிறுத்தினது.
ஆமா ஆமா, இதெல்லாம் பார்க்க ரொம்ப முரணா விசித்திரமா இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க யோசிச்சிருப்பாங்கல்ல.
நிச்சயமா. ஒவ்வொரு காட்சியும் கலியுகத்தோட ஒவ்வொரு முகத்தை காட்டுது. மனிதர்களோட மனநிலை, சமூகத்தோட போக்கு, இதெல்லாம் குறியீடா சொல்லுது. கிருஷ்ணர் அதுக்கு விளக்கம் கொடுக்கும்போதுதான் அதோட ஆழம் புரியுது. உதாரணத்துக்கு அந்த ரெண்டு துதிக்க யானை.
அது வந்து ஆட்சியாளர்களை பத்தி சொன்னார் இல்லையா, இரட்டை வேஷம் போடுறத?
மிகச்சரியா சொன்னீங்க. வெளியில பார்க்க ரொம்ப நல்லவங்க மாதிரி, தர்மவான்கள் மாதிரி தெரிவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க நோக்கம் வேறையா இருக்கும். மக்களை சுரண்டுறது, சுயநலம், இதெல்லாம் தான். அதாவது சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுங்கிற நிலைமை.
ம், இது இப்ப நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குற விஷயம் மாதிரி இருக்கே.
ஆமா, பொருந்தி போகுது. அடுத்து அந்த பறவை வேத மந்திரம்லாம் தெரிஞ்சும் செத்த உடலை தின்னுதே, இதை எதை காட்டுது?
அறிவாளிகளை பத்தியா?
ஆமா, ஞானம், கல்வி இதெல்லாம் பெற்ற பண்டிதர்கள், அறிஞர்கள் கூட கலியுகத்துல மனசளவுல தூய்மையா இருக்க மாட்டாங்க. தன்னோட அறிவை, ஏன் அந்த ஆன்மீக அறிவை கூட பணம், புகழ், அதிகாரம் இதுக்காக பயன்படுத்துவாங்க. அவங்க பேசுற உயர்ந்த விஷயங்களுக்கும் அவங்க வாழ்க்கை முறைக்கும் சம்பந்தமே இருக்காது. அறிவுங்கிறது வெறும் தகவலா மாறிடும், ஞானமா வாழ்க்கைய சரி பண்ற ஒளியா இருக்காதுன்னு ஒரு எச்சரிக்கை இது.
கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, அந்த பசு தன்னோட கன்றையே பாசத்துல நக்கி காயப்படுத்தினது. பாசம் நல்லது தானே, அது எப்படி இங்க தீங்காகும்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இது ஒரு நுட்பமான விஷயம் பாருங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துல பெத்தவங்க குழந்தைங்க மேல பாசங்கிற பேர்ல ரொம்ப பாதுகாப்பு உணர்வோட ஒரு மாதிரி அதீதமா நடந்துப்பாங்க.
ஓ, ஓவர் ப்ரொடெக்டிவ்னஸ் மாதிரி.
அதேதான். இது வந்து குழந்தைங்களோட தன்னம்பிக்கையே வளர விடாது. அவங்கள எப்பவுமே சார்ந்திருக்கிற மாதிரி ஆக்கிடும். நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு அவங்களோட சுதந்திரமான வளர்ச்சிக்கு ஒரு தடையா இருப்பாங்க. இங்க பாசம் தப்பில்ல, ஆனா அந்த கண்மூடித்தனமான பாசம் ஒரு வகையில அந்த குழந்தையோட ஆளுமையையே காயப்படுத்திரோன்னு சொல்றாரு.
ஆக நல்ல நோக்கமா இருந்தாலும் அது கூட தப்பா போகலான்னு சொல்றீங்களா?
ஒரு வகையில அப்படித்தான். சூழலை புரிஞ்சுக்காம செய்யற எந்த ஒரு அதீத செயலும் அது அன்பா கூட இருக்கலாம், ஆனா அது தீங்க தரலான்னு இது காட்டுது. சரி, அடுத்து சகாதேவன் பார்த்தது. சுத்தி இருக்கிற கிணத்துல எல்லாம் தண்ணி இருக்கு, ஆனா நடுவுல இருக்கிற ஆழமான கிணற மட்டும் வத்தி போயிருக்கு. இது எதை பத்தி?
சமூகம்.
ஆமா, கலியுகத்து மனுஷங்களோட மனப்பான்மை இது. வெளித்தோற்றத்துக்கு பார்த்தா வசதி, வாய்ப்பு, கேளிக்கைன்னு எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா மனுஷங்களுக்குள்ள இருக்க வேண்டிய அந்த அடிப்படை ஈரம், அதாவது இரக்கம், கருணை, ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்யற குணம், உண்மையான நட்பு, இதெல்லாம் வத்தி போயிருக்கும்.
பக்கத்து வீட்டுல கஷ்டப்பட்டா கூட கண்டுக்க மாட்டாங்க.
அதேதான், தனக்கு என்னன்னு சுயநலமா இருப்பாங்க. அந்த உள்ள ஒண்ணும் இல்லங்கிற தன்மையை தான் அந்த வறண்ட கிணறு குறிக்குது.
கடைசியா நகுலன் பார்த்த காட்சி. ஒரு பெரிய பாறை மலையிலிருந்து உருண்டு வருது, மரத்தெல்லாம் இடிச்சிட்டு வருது. ஆனா ஒரு சின்ன செடி முன்னாடி வந்து நிக்குது. இது என்ன சொல்ல வருது?
இதுதான் ஒரு விதத்துல கலியுகத்துல மனுஷனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, ஒரே பிடிமானம்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அந்த பெரிய பாறைங்கிறது வாழ்க்கையில வர பெரிய பிரச்சனைகள், சோதனைகள், இல்லைன்னா ஒட்டு மொத்தமா அந்த யுகத்தோட அழிவு சக்தி.
சரி.
பணம், பதவி, பலம், அதிகாரம்னு எதுவுமே அந்த பாறையை தடுக்க முடியாது.
ஆனா உண்மையான ஆழமான பக்தின்னு சொல்றோமே, அந்த இறை நம்பிக்கை, அதுதான் அந்த சின்ன செடி மாதிரி.
பார்வைக்கு பலமில்லாத மாதிரி தெரிஞ்சாலும்.
ஆமா, ஆனா அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருக்கும்போது எவ்ளோ பெரிய ஆபத்தையும் தாங்குற சக்தி அது கொடுக்கும். கலியுகத்துல மத்த எல்லாமே பொய்த்து போகலாம், ஆனா பக்தி ஒண்ணுதான் மனுஷனுக்கு கவசமா நிக்கும்னு சொல்றாரு. இதுதான் முக்கியமான செய்தி.
ஆஹா. மகாபாரதத்துல வர்ற இந்த பகுதி வந்து கலியுகத்தோட அறிகுறிகள், அதாவது மனித நடத்தை, சமூக நிலை, மனசு இதெல்லாம் எப்படி இருக்கும்னு குறியீடா சொல்லுது. ஆனா இது அறிகுறிகள் தானே. இதோட உச்சகட்டம், அந்த யுக முடிவு, அந்த பேரழிவு எப்படி இருக்கும், அதுக்கு garuda puranam மாதிரி வேற நூல்கள் என்ன சொல்லுது?
நல்ல கேள்வி. mahabharatham பெரும்பாலும் தர்மம், உறவுகள், சமூகம்னு பேசுது. ஆனா garuda puranam மாதிரி சில புராணங்கள் வந்து அந்த யுக முடிவோட பிரளய காட்சி, அதாவது பிரபஞ்ச அழிவ பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுது. கருடன் வந்து விஷ்ணு கிட்ட கேக்குறாரு, kaliyugam முடிவு எப்படி இருக்கும், ஏன் அது ரொம்ப பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்கன்னு.
அப்போ விஷ்ணு என்ன பதில் சொல்றார்?
விஷ்ணு சொல்றாரு, கலியுகத்துல பாவம் ரொம்ப அதிகமாகி அதர்மம் தலைவிரிச்சு ஆடும்போது பூமி தன்னோட சக்தியை இழக்கும். அப்போ அந்த இறுதி அழிவு நெருங்குறதுக்கு அடையாளமா பூமி முழுக்க ஒரே சாம்பலும் புகையுமா மாறி ஒரு உயிரில்லாத மாதிரி காட்சி தரும்னு சொல்றாரு. இது வந்து ஒரு வார்னிங் மாதிரி, கடைசி அத்தியாயம் ஆரம்பிக்க போகுதுங்கிறதுக்கான அறிகுறி.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் உண்மையான பிரளயமே ஆரம்பிக்கும். விஷ்ணு தானே ருத்ர ரூபம் எடுத்து, சில பேர் இது சிவனோட அம்சம்னு சொல்வாங்க, பயங்கரமான மேகங்களை உருவாக்கி நூறு வருஷம் நூறு வருஷம் விடாம மழையை பெய்விப்பாராம்.
நூறு வருஷமா? நினைச்சாலே மலப்பா இருக்கே.
ஆமா, அதுவும் சாதாரண மழை இல்ல, இடி மாதிரி ரொம்ப கடினமான கூர்மையான பயங்கர அழிவை உண்டாக்குற துளிகளா இருக்குமா.
அடேங்கப்பா.
அந்த மழையால பூமி முழுக்க தண்ணியில மூழ்கிடும், கடல் பொங்கி நிலத்தை மூடும், பெரிய பெரிய மலைங்க கூட கடலுக்குள்ள போயிடும். அந்த வெள்ளத்துல பூமியில மிச்சம் மீதி இருக்கிற உயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். இப்படிதான் இந்த யுகத்தோட படைப்பு மொத்தமும் தண்ணில கரைஞ்சு ஒரு முடிவுக்கு வரும்னு garuda puranam சொல்லுது.
இது ஒரு முழுமையான அழிவு மாதிரி தெரியுது. ரொம்ப தீவிரமான காட்சி தான். ஆனா இது சும்மா ஒரு முடிவா மட்டும் பாக்குறாங்களா, இல்ல இதுக்கு வேற அர்த்தம் இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம தத்துவ பார்வையில இந்த அழிவுங்கிறது வெறும் நெகட்டிவான முடிவில்ல, இது ஒரு ஒரு சுத்திகரிப்பு ப்ராசஸ்.
சுத்திகரிப்பா? எப்படிங்க?
காலச்சக்கரம்னு சொல்றோம் இல்லையா? படைப்பு உருவாகுது, வளருது, அப்புறம் சிதஞ்சி திரும்ப உருவாகுது. இது ஒரு தொடர் நிகழ்வு. கலியுகத்துல அதர்மம் ரொம்ப அதிகமாகி படைப்போட நோக்கமே சிதைஞ்சு போகும்போது இந்த பிரளயம் வந்து எல்லாத்தையும் அழிச்சி ஒரு புது தூய்மையான படைப்புக்கு வழி செய்யுது.
அப்போ இது ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, ஒரு காற்புள்ளி மாதிரி, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. விஷ்ணு கருடன் கிட்ட சொல்ற மாதிரி இந்த முடிவுங்கிறது ஒரு புதிய தொடக்கத்துக்கான தேவை. பழைய களங்கமான உலகம் அழிஞ்சாதான் புதுசா தர்மம் தலைக்கிற ஒரு உலகம் உருவாக முடியும்.
அந்த புதிய சத்திய யுகத்துல தர்மம், உண்மை, ஆன்மீகம் இதெல்லாம் மறுபடியும் முழுசா மலரும்.
அந்த புது படைப்புல யாருக்கு இடம் கிடைக்கும்? அதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா?
நிச்சயமா. விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துல இவ்ளோ சோதனைகள், குழப்பங்கள் மத்தியிலையும் யார் தன்னோட தர்ம சிந்தனைய, உண்மைய, இறை பக்திய விடாம புடிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த புதிய தூய்மையான படைப்புல திரும்ப பொறக்கிற வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் இந்த புராண கதைகள் திரும்ப திரும்ப சொல்ற மையச் செய்தி. எந்த நிலைமையிலையும் நல்ல வழியை விட்டுடக்கூடாதுங்கிறது.
ஆஹா, நீங்க சொன்ன இந்த ஆதாரங்கள், குறிப்பா mahabharatham, garuda puranam, இதெல்லாம் கலியுக முடிவு பத்தி சொன்னாலும் அதோட உண்மையான நோக்கம் நம்மள பயமுறுத்துறது இல்ல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா தர்மம், உண்மை, பக்தி மாதிரி விஷயங்களோட முக்கியத்துவத்தை சொல்லி அந்த வழியில நடக்கணும்னு தூண்டுறதுதான். அப்படிதானே?
முற்றிலும் உண்மை. இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. காலம் சரியில்லாதப்போ மனுஷனோட குணம் தடுமாறும் போது எது நமக்கு உண்மையான பாதுகாப்பு, எது உண்மையான அடைக்கலம்னு இந்த கதைகள் ஞாபகப்படுத்துது. பாண்டவர்கள் தேடிப்போய் கிடைச்ச பதில்களும் சரி, கருடபுராண வர்ணனைகளும் சரி, இதத்தான் திரும்ப திரும்ப சொல்லுது.
சொன்னது ரொம்ப ஆழமான விஷயம். நம்பிக்கை இருந்தா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க.
இறுதியா உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன். கலியுகத்தோட பிரச்சனைகளுங்கிற பெரிய பாறைகளை சந்திக்க பக்தின்ற சின்ன செடி உதவும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது இல்லையா?
ஆமா.
இத நாம இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துக்கு பொருத்தி பார்க்கலாமே. நாம தினமும் சந்திக்கிற மன அழுத்தம், ஒரு நிச்சயமற்ற தன்மை, உறவு சிக்கல்கள், சமூக பிரச்சனைகள். இந்த நவீன காலத்து பாறைகளை சந்திக்க இறை நம்பிக்கை அல்லது பக்திங்கிறத தாண்டி கருணை, அன்பு, மன அமைதி மாதிரி நமக்குள்ள இருக்கிற நல்ல குணங்களை வளர்த்துக்கிறது. அது எப்படி ஒரு சின்ன செடி மாதிரி நமக்கு மன உறுதியையும் அந்த நெகிழ்வுத்தன்மையும், ரெசிலியன்ஸ், ஒரு விதமான உள் பாதுகாப்பையும் கொடுக்கும். இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இது இந்த புராண கதைகளோட செய்திய நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு இன்னும் பொருத்தமானதா மாத்த உதவும்னு நினைக்கிறேன்.